சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு, அதாவது ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் பிற கிரகங்கள் சேர்ந்தோ அல்லது ஒன்றோ தனித்தோ இருந்தால் இது அனபா யோகம் என்று அழைக்கப்படும். இதன் பலனாக ஒரு மதிப்பான வாழ்க்கை, அது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் அமையும். புகழ், நல்ல புகழ் உடையவராக இருப்பார். உடல் நலக்குறைவு இல்லாமல் வாழக்கூடிய ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். நல்ல உயர்ந்த ஒரு அந்தஸ்தில், அதாவது ஒரு சட்டங்களை பிறப்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ல இருப்பாருன்னு சொல்லலாம்.